யோகியும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையும் செய்ய வேண்டிய அந்த செயலை குரங்குங்க வந்து செஞ்சிருக்கு. அப்போ நன்றி யாருக்கு சொல்லணும்? சும்மா மேடைக்கு மேடை பொய்யா பேசுறது, பேட்டி பச்சாவ் பேட்டி பச்சாவ்னு சொல்லி இங்க பேட்டிகள்லாம் செத்துட்டு இருக்காங்களே, எல்லா பேட்டிகளுக்கும் இங்க இந்த கற்பழிப்புன்ற அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. இப்போ மேடைக்கு மேடை பொய்யா பேசிக்கிட்டு நீங்க மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க. இந்த நாட்டில் நீங்க தொடர்ச்சியா ஏமாத்திக்கிட்டே நீங்க ஜெயிச்சிடலாம்னு நினைக்காதீங்க. உண்மையிலேயே மக்கள் உங்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க. தினந்தோறும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை உங்களுடைய சிந்தனைக்கு நாம் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், கடந்த 3 நாட்களுக்கு முன்னால் உத்தர பிரதேசம் என்று சொல்லக்கூடிய மாநிலம், அந்த மாநிலத்தில் 6 வயது சிறுமியை சில கயவர்கள் அந்த சிறுமியை கற்பழிப்பதற்காக சாக்லேட்டு கொடுத்து மக்கள் நடமாட்டம் இல்லாத அந்த இடத்திலே 6 வயது சிறுமியை பாலியல் தொல்லை தரக்கூடிய அந்த நேரத்தில் அந்த சிறுமி சத்தம் போட்டு கூச்சல் போட்ட காரணத்தினால் அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் இறைவன் எப்படி படைத்திருக்கின்றான் என்பதை இது போன்ற சம்பவங்கள் நடக்கும் பொழுது நாம் இறைவனுடைய அந்த அத்தாட்சிகளை நம்ம பார்க்கலாம். உலகத்தில் இறைவன் எதையும் தேவையில்லாமல் வீணாக படைக்கவில்லை என்பதற்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சி. எந்த மாதிரியான ஒரு நிகழ்வு அங்கே நடந்திருக்குன்னு சொன்னால், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 4 குரங்குகள் இந்த சிறுமியுடைய சத்தத்தை கேட்டு அந்த இடத்துக்கு வராங்க. வரக்கூடிய அந்த குரங்குகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், குழந்தையை யாரெல்லாம் பாலியல் தொந்தரவு தந்தார்களோ அவர்களை அந்த குரங்குகள் கடித்து அடித்து அந்த இடத்தை விட்டு விரட்டி இருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்களேன். இன்றைக்கு மனிதர்கள் கூட இப்படிப்பட்ட ஒரு செயல்கள் செய்யக்கூடிய நிலையில் பல்வேறு நேரங்களில் இல்லாமல் நம்ம பார்க்குறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய படைப்பு எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்த குரங்குகள் அந்த சிறுமியுடைய கதறல் அந்த சத்தத்தை கேட்டு வந்து அந்த குழந்தையை காப்பாற்றிருக்காங்க பாருங்க. எவ்வளோ பெரிய ஒரு அத்தாட்சி, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்றத எல்லா செய்தித்தாள்களில் இந்த விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இந்த கயவர்கள் 6 வயது குழந்தை என்று கூட பார்க்காம அதையும் கற்பழிக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையோடு இருக்கிறாங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த நாடு எங்கே போய்கிட்டு இருக்குன்றத ஒரு யோசனையை நம்ம உள்ளத்தில் வருகின்றது. இந்த நாடு எங்கே போகுது? ஆசிஃபா என்ற அந்த குழந்தைக்கு நடந்த அந்த கொடூரத்தை இன்றைக்கு இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் மறக்க முடியாத ஒரு நிலையாக இருக்கு. அது போன்ற சம்பவங்கள் அடுத்தடுத்ததாக இன்றைக்கு இந்தியாவில், அதிலும் குறிப்பாக உத்தரப்பிரதேசம் என்று சொல்லக்கூடிய இந்த மாநிலங்களை தொடர்ச்சியாக நடக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய அந்த காட்சிகள் என்று சொன்னால், ஆனால் அங்கே ஆளக்கூடிய அரசாங்கம் இருக்குல்ல, எந்த அரசாங்கம் மக்களை பாதுகாக்க வேண்டுமோ அந்த அரசாங்கம் யார் என்று பார்த்தா யோகி ஆதித்யநாத். நம்ம உலகத்துக்கே இன்றைக்கு தெரியும். அந்த காவி உடையை அணிந்துக்கிட்டு பெரிய ஒரு சாமியார் மாதிரி ஒரு கெட்டப்பை கொண்டு வந்து ஏதோ இவர் தான் நாட்டு மக்களை காப்பாற்றுற மாதிரி ஒரு பில்டப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கார். அவர் அடிக்கடி சொல்வார், அவருடைய தலைவர்லாம் இருக்காங்களே மோடி அவர்கள்லாம் அடிக்கடி மேடைகள் ஏறி பேசுவாங்க, பேட்டி பச்சாவ், அதாவது பெண் பிள்ளைகளை பாதுகாக்கணும், பெண் பிள்ளைகளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி மேடைக்கு மேடை பேசுவாங்க. அப்போ பெண் பிள்ளைகளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்கள் என்ன பாதுகாப்பு தரீங்க? ஒரு கேள்வி வருதா இல்லையா? எந்த பேட்டி பச்சாவுன்னு சொல்லக்கூடிய மோடியுடைய ஆட்சி காலத்தில் தான் ஆசிஃபா என்று சொல்லக்கூடிய சிறுமி, சென்னை அயனாவரத்தில் சேர்ந்த அந்த சிறுமி, இப்படி இவர்களுக்கெல்லாம் இந்த பாலியல் வன்கொடுமை நடந்தது. அதில் அந்த ஆசிஃபா உயிர் இழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. இப்படி ஒவ்வொரு இந்த மாதிரியான செய்திகள் நம்ம பார்க்கணும்னு சொன்னால், பெண்களுக்கு எதிராக, பெண் பிள்ளைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் சம்பவங்கள்ல எந்த பகுதியிலெல்லாம் அதிகமாக நடக்கின்றது என்று பார்த்தால், எங்கெங்கே பாஜகவுடைய ராஜ்யம் இருக்கின்றதோ, அவர்கள் எங்கே ஆழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்தந்த மாநிலங்களில் தான் இன்றைக்கு இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடியதை பார்க்கிறோம். இதில் பிடிபடக்கூடிய இந்த தவறு செய்யக்கூடியவர்கள் யார் யார் என்று பார்த்தால், அதிலேயும் பெரும்பான்மையானவர்கள் இந்த RSS Sangh பரிவார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சங்கிகள் தான் இது போன்ற செயல்களை செய்கிறார்கள் என்று பார்க்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். ஒரு குரங்குக்கு இருக்கக்கூடிய அந்த மனிதாபிமானம் மனிதர்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சம்பவம். இன்றைக்கு இவர்கள் இந்த காவி சிந்தனை உள்ள சங் பரிவார் என்று சொல்லக்கூடிய சங்கிகள், இவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலை உலகத்தில் மற்ற யாருக்கும் இருக்காது. நாம் இருக்கிறதா நாம் பார்க்கவும் இல்லை. ஒரு குரங்குக்கு இருக்கக்கூடிய அந்த மனிதாபிமானம் கூட இந்த சங்கிகளுக்கு இல்லாமல் போயிடுச்சு. அப்போ இந்த உத்தரப்பிரதேசம் என்று சொல்லக்கூடிய மாநிலத்தில் அங்கே முதலமைச்சராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் வந்து பெரிய பெரிய டயலாக் எல்லாம் பேசுவார். எப்போ பார்த்தாலும் ஒரு மதத்துக்கு பின்னாடியே அவருடைய அரசாங்கத்தை நடத்தக்கூடிய ஒரு காட்சிகள் நாம் பார்க்குறோம். தொழக்கூடாது, பாங்கு சொல்லக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இதுலேயே தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய எல்லா காரியங்களையும் அவர் செய்யக்கூடிய பார்க்குறோம். எதை செய்ய வேண்டுமோ, எதை அவர் சொல்கிறாரோ அதை செய்கிறாரா என்று பார்த்தால் அதில் ஒன்றும் செய்கிற மாதிரி தெரியலையே. இன்றைக்கு ஒரு 6 வயசு சிறுமியை அழைத்து போய் பாலியல் தவறுகள் செய்யக்கூடிய அந்த கயவர்கள் உங்களுடைய மாநிலத்தில் இருக்காங்களே, ஒரு குரங்கு வந்து காப்பாற்றக்கூடிய நிலைமை தான் இருக்கின்றதே. அந்த நேரத்தில் காவல்துறை என்ன பண்ணுது?
முதலமைச்சருடைய பார்வையில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற துறையினர்கள்லாம் எங்கே போயிட்டாங்க? அப்போ யூபியில் பெண் பிள்ளைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்று முடிவு பண்ணிடலாமா? அப்போ இதையெல்லாம் மறைத்து தான் நீங்கள் பேட்டி பச்சாவுன்னு சொல்கிறீங்களா? அப்போ இதெல்லாம் நமக்கு ஒரு கேள்வியாக வருகின்றது. அப்போ யூபி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மாநிலம், இந்தியாவில் ஒரு பெரிய மாநிலம், இப்படிப்பட்ட அந்த மாநிலத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கின்றது என்று சொன்னால் அந்த அரசாங்கம் என்ன செய்யுது? அதுதான் கேள்வி. ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு குரங்கு செய்திருக்கு. அப்போ என்ன, இப்போ யாருக்கு நம்ம பாராட்டுறது? அரசாங்கம் மௌனமாக இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கு. அந்த அரசாங்கத்தை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடிய சங்கிகள் அவர்கள் இந்த தவறுகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ என்ன செய்றீங்க நீங்கள் அங்கே உட்காந்துட்டு என்ன பேட்டி பச்சாவுன்னு சொல்றீங்க? அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இன்றைக்கு இந்தியாவில் பாஜக எங்கெங்கே ஆழ்ந்து கொண்டிருக்கிறதோ அந்த மாநிலங்களிலெல்லாம் அதிகமாக நடக்கக்கூடியதை பார்க்குறோம். அதிலும் குறிப்பாக யோகி ஆதித்யநாத் முதலமைச்சராக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், யூபி என்று சொல்லக்கூடிய அந்த மாநிலத்தில் தான் அதிக அதிகமாக நடக்கக்கூடியதை பார்க்குறோம். இந்த சம்பவம் அங்கே தான் நடந்திருக்கு. யோகியும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையும் செய்ய வேண்டிய அந்த செயலை குரங்குங்க வந்து செஞ்சிருக்கு. அப்போ நன்றி யாருக்கு சொல்லணும்? அந்த குரங்குகளை தான் செய்யணும். அந்த குரங்கை படைத்த இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த நேரத்தில் அந்த குரங்கை வந்து காப்பாற்றலான்னு அந்த குழந்தையுடைய கதி என்ன? அப்போ இதைத்தான் நீங்கள் பண்ணுறீங்களா? முஸ்லீம்களுடைய வீடு புல்டோசர் வச்சு இடிப்போம்னு சொல்லி ஒவ்வொரு வீடாக இடிக்கிறீங்க. கோயிலை கொண்டு வரோம்னு சொல்லிட்டு நீங்கள் இன்றைக்கு பல வீடுகளை இடித்து பலருடைய வாழ்க்கையை நாசமாக்கி இன்றைக்கு நீங்கள் கோயில் கொண்டு வர போறீங்க அப்படி சொல்லி அது மாதிரியான செயல்கள் செய்கிறீங்க. ஆனால் இப்படிப்பட்ட மக்களை பாதுகாக்கக்கூடிய, பெண் பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய செயல்களை யோகி ஆதித்யநாத் என்ன செய்கிறாருன்னு புரியலை. அப்ப இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஏதோ இவர் நினைச்சிட்டு இருக்காரு, ஒரு காவி உடையை போட்டு நம்ம இந்து மக்கள்லாம் ஏமாத்திடலாம், இந்து மக்கள்லாம் என்னுடைய உடையை பார்த்து பள்ளியில வாங்க சொல்ல மேலே இருக்கக்கூடிய குழாயை நம்ம கழட்டிட்டோம், தொழக்கூடிய முஸ்லீம்களை நம்ம அகற்றிட்டோம், இதெல்லாம் நம்ம வீர வசனங்கள் பேசினா இந்து மக்கள்லாம் நம்பிடுவாங்க, நம்ம பாதுகாப்பாக அப்படியே இந்த யூபியில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் எல்லா மக்களும் பாதுகாப்பாக யோகி ஆதித்யநாத் வைத்திருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிருவாங்க. அடுத்தடுத்து எந்த ஒரு தேர்தல் வந்தாலும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நாம தான் முதலமைச்சராக இருப்போம் அப்படின்னு பகல் கனவு காண்டு கொண்டிருக்கிறார்களா? உண்மையிலேயே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்காங்க. தன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குழந்தைகளுக்கே பாதுகாப்பு இல்லை என்று சொன்னா அப்ப எப்படி நீங்க தொடர்ச்சியாக அங்கே முதலமைச்சராக இருக்க முடியும்? வீரவசனம் பேசுவதை விட்டுவிட்டு யோகி ஆதித்யநாத்துக்கும் சரி, இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கும் சரி, இப்படி பேட்டி பச்சாவோ பேட்டி பச்சாவோன்னு சொல்லி போய் ஒவ்வொரு மேடையில் பேசக்கூடிய அந்த வீர வசனங்கள்லாம் பேசுறதை நிறுத்திவிட்டு எதை நீங்கள் சொன்னீர்களோ அதை நீங்கள் கடைபிடிங்க. அதுக்கு என்ன செய்யணுமோ அந்த செயலை செய்யுங்க. அதை விட்டுட்டு சும்மா மேடைக்கு மேடை பொய்யா பேசுறது, பேட்டி பச்சாவ் பேட்டி பச்சாவ்னு சொல்லி இங்கே பேட்டிகள்லாம் செத்துட்டு இருக்காங்களே. எல்லா பேட்டிகளுக்கும் இங்கே இந்த கற்பழிப்புன்ற அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. இப்போ மேடைக்கு மேடை பொய்யா பேசிக்கிட்டு நீங்கள் மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க. இந்த நாட்டில் நீங்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றிக்கிட்டே நீங்கள் ஜெயிச்சிடலான்னு நினைக்காதீங்க. உண்மையிலேயே மக்கள் உங்களை கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு தேர்தலையும் மக்கள் உங்களுக்கு செம்மட்டி அடியாக கொடுக்க போகிறாங்க. ஏற்கனவே இன்றைக்கு பிரதமராக உட்கார்ந்துருக்கிட்டு இருக்க மோடி அவர்கள் பிரச்சனைகள் மத்தியில தான் ஜெயிப்போமா தோப்போமா என்று தெரியாம தான் அவருடைய அந்த தொகுதியில் ஜெயிச்சு ஓரளவுக்கு வந்திருக்காரு. இன்றைக்கு அப்கி பார் 400 பார் என்று நெஞ்ச நிமிர்த்து கொண்டு சொன்ன அவர் இன்றைக்கு மைனாரிட்டியாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு கூட்டணி கட்சி இவருடைய கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு சொன்னால் இவர் ஆட்சி கட்டையிலேருந்து இறங்கக்கூடிய நிலைமை தான் இருக்கு. அதே போலதான் யூபிலையும் அவருக்கு அந்த நிலைமை. இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? நீங்கள் தொடர்ச்சியாக பொய்யா பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த பொய்களின் விளைவு தான் இன்றைக்கு யூபியில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். பெண்கள், வயதுக்கு வந்த பெண்களை தான் கற்பழிக்கிறாங்க அட அப்படின்றத நாம் அதை பார்த்து நம்முடைய உள்ளங்களும் கண்களும் கலங்கி கொண்டிருக்கு. அந்த நேரத்தில் பார்த்தா 6 வயசு சிறுமிக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த யூபியில் என்ன அதுக்கான ஆக்ஷன் எடுத்தாங்கன்றது தெரியலை. இது போன்ற பொய்யான வாக்குறுதிகளை தரக்கூடிய அரசியல் ஒவ்வொரு தலைவருக்கும் நம்ம கண்டிக்கிறோம். குறிப்பாக யூபி முதலமைச்சர் யோகி அவர்களுக்கு நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். சொல்றது ஒன்று செய்கிறது ஒன்றுன்றது இல்லாமல் எதை சொல்கிறீர்களோ அதை நீங்கள் முழுமையாக கடைபிடிக்கணும். பேட்டி பச்சாவ் என்கின்ற இந்த வார்த்தைக்கு ஏற்றவாறு பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் நீங்கள் தக்க அந்த பாதுகாப்பை கண்டிப்பாக தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து செய்தியும் சிந்தனையும் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.